கேரளா எர்ணாகுளம் அருகே இருக்கக்கூடிய இருமணம் பெட்ரோல் நிலையத்திலிருந்து ஒரு கனரக பெட்ரோல் டேங்கர் லாரி வருது. அது வந்துக்கிட்டு இருக்கும்போது காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து சாலையில் வரக்கூடிய கனரக வாகனங்கள் எல்லாத்தையும் சோதனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. லாரியில் ஏதாவது கடத்தல் பொருள் வருதா, போதைப் பொருள் ஏதாவது வருதா, இல்லை லாரிக்கு லைசன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா அப்படின்னு நிறையா சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு டேங்கர் லாரி கடந்து போகுது. அந்த லாரியை ஓட்டிக்கிட்டு போகிறது யார் அப்படின்னு பார்த்தா ஒரு சின்ன பொண்ணு ஓட்டிகிட்டு போகிறத பார்க்குறாங்க. இதை பார்த்த அந்த காவல்துறை அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் கிட்ட பெட்ரோல் நிலையத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டேங்கர் லாரியை ஒரு சின்ன பொண்ணு வந்து ஓட்டிட்டு போகுது அப்படின்னு சொல்லும்போது அந்த உயர் அதிகாரியும் இவ்வளோ பெரிய டேங்கர் லாரியை பெட்ரோல் நிரப்பிக்கிட்டு போகக்கூடிய ஒரு டேங்கர் லாரியை நல்ல அனுபவம் இருக்கிறவங்க தான் ஓட்ட முடியும், சின்ன பொண்ணு வந்து ஓட்டிட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள் சார், நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வண்டியை எடுத்துகிட்டு பின்தொடர்ந்து போகிறாங்க. அந்த வண்டியை ஓரம் கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் போய் பார்த்தா சின்ன பொண்ணு தான் வந்து ஓட்டிட்டு போகுது. உடனே காவல்துறை அதிகாரிகள்லாம் இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு வழக்கு கிடச்சிருச்சு, இந்த பெண்ணை பிடிச்சிட்டு போய் காவல் நிலையத்தில் வச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கீழே இறங்குமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை இறங்க வச்சு உங்ககிட்ட லைசன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, எல்லாத்தையும் காமி அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணும் தன்னுடைய லைசன்ஸ், ஆர்சி புக் எல்லாத்தையும் காட்டுறாங்க. அதற்கு பிறகு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயத்தையும் வந்து அந்த பெண் வந்து காட்டுறாங்க. என்னென்னா, டேங்கர் லாரி ஓட்டுறதுக்கு அந்த பெண் பெயரில் ஒரு ஐடி கார்டு ஒன்று இருக்குது. அந்த அடையாள அட்டையை அந்த பெண் வந்து காமிக்கிறாங்க காவல்துறை அதிகாரிகள்கிட்ட. இதை பார்த்த உடனே காவல்துறை அதிகாரிகளுக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. சின்ன பொண்ணாக இருக்கே, ஒரு 20 வயசு 23 வயசு தான் இருக்கும், எப்படி இந்த பெண் வந்து லைசன்ஸ் வாங்குச்சு, யார் இந்த பெண்ணுக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி இந்த பெண்ணை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீ யார், உன்னுடைய பேர் என்ன, உன்னுடைய ஊர் என்ன, எல்லாம் விசாரிக்கிறாங்க. அதுக்கு அந்த பெண் வந்து நான் கேரளா மாநிலம் திரிசூர்லேருந்து வர்றேன், என்னுடைய பெயர் டெலிஷா, எங்கள் குடும்பத்தில் மொத்தம் 3 சிஸ்டர்ஸு, நான் தான் கடைசி மகள், என்னுடைய அப்பா வந்து ஒரு லாரி ஓட்டுநர், என்னுடைய அப்பா தான் எனக்கு வந்து ஹீரோ. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து இருமணம் பெட்ரோல் நிலையத்தில் வேலை பார்த்துட்டு வர்றாரு. எனக்கு 16 வயசு இருக்கும்போது என்னுடைய அப்பாட்ட கேட்டேன், அப்பா எனக்கு வந்து லாரி ஓட்டணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னுடைய அப்பா வந்து சொன்னார், நான் கஷ்டப்படுறேம்மா, நீயாவது நல்லா படித்து ஏசி ரூமில் வந்து உட்காந்து வேலை பார்க்கணும், நீ வந்து இந்த மாதிரிலாம் ஆசைப்படாத, இந்த மாதிரி விபரீத ஆசையெல்லாம் வந்து உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதுக்கப்புறம் இல்லைப்பா எனக்கு லாரி தான் ஓட்டணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு என்னுடைய அப்பா சொன்னார், லாரி ஓட்டுறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக, எடுத்த உடனே அதெல்லாம் ஓட்டிட முடியாது, லாரி நீ ஓட்டணும்னா ஃபஸ்ட்டு பைக் ஓட்டணும், அதுக்கப்புறம் கார் ஓட்டணும், அதுக்கப்புறம் தான் லாரி ஓட்ட முடியும், லாரி ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் வாங்கணும், அதெல்லாம் வந்து உடனே ஆகிற வேலை கிடையாதுன்னு சொல்லி சொன்னார். உடனே இந்த பெண் வந்து இதுக்கு வந்து இவ்வளோ வேலை இருக்கா, இவ்வளோ விஷயம் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை அப்படியே விளையாட்டாக கேட்டுட்டு விட்டுறாமல் அதுக்கான முயற்சியை செய்ய ஆரம்பிக்கிறாங்க அந்த பெண். எப்படின்னா, அவங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறது வணிகம், அதாவது எம்காம் காமர்ஸ் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படித்த நேரம் போக மீத நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய நண்பர்கள்ட்ட இருக்கக்கூடிய பைக்கை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பைக்கை வந்து ஓட்ட கற்றுக்கிறாங்க. அந்த பைக்கை ஓட்ட கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா ஒரு கியர் போட்ட வண்டியை ஓட்ட கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. பைக் ஓட்ட கற்றுக்கிட்ட பிறகு தன்னுடைய அப்பா கிட்ட ஓட்டி காட்டுறது அதுக்கப்புறம் கியர் வச்ச பைக் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஓட்டி காட்டுறது. அடுத்து வந்து கார் ஓட்டணும், அதுமாரி கார் ஓட்டுற அளவுக்கு எனக்கு நண்பர்கள் யாரும் கிடையாது, எனக்கு நல்ல டிரைவிங் ஸ்கூலில் சேர்த்து விடுப்பா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து சொல்ல ஆரம்பிக்குது. என்னடா அந்த பொண்ணு இவ்வளவு கஷ்டம்னு சொன்னதுக்கு பிறகும் அப்படியே இதுக்கான முயற்சியெல்லாம் எதுவும் செய்யாமல் விட்டுரும்னு பார்த்தா இவ்வளவு முயற்சி இருக்குதே அப்படின்னு சொல்லி அந்த அப்பா வந்து பொண்ணை வந்து சேர்த்து விட்றாரு டிரைவிங் ஸ்கூலில். டிரைவிங் ஸ்கூலில் காரை நல்லபடியாக ஓட்டுறதுக்கும் அந்த பெண் வந்து கற்றுக்குறாங்க. கற்றுக்கிட்ட பிறகு ஓட்டியும் வந்து காட்டுது அந்த பெண். அதுக்கு பிறகு அப்பா சரி நம்ம வந்து அப்ளை பண்ணிடுவோம் லைசன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணுறாரு. அதுக்கப்புறமா நான் லாரி ஓட்டுறேன்னு சொல்லி சொல்லும்போது, இருமா லாரியை வந்து எடுத்தோடனே ஓட்ட முடியாது, அதுக்கு நிறையா விதிமுறைகள் இருக்குது, இப்படி ஓட்டணும் அப்படி ஓட்டணும்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சரி ஒரு மாதம் என்னோட வா, கல்லூரியில் வந்து காலையில் போய்ட்டு மத்தியானம் வந்துடுவில்ல நீ, மத்தியானம் வந்தோடனே என் கூட வா, உனக்கு வந்து எப்படி லாரி ஓட்டணும்னு சொல்லி நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அவங்க அப்பா. உடனே டெலிஷாங்கிற அந்த பொண்ணும் கல்லூரி போயிட்டு மதியம் வந்து தன்னுடைய அப்பாட்ட அப்படியே கிளீனர் மாதிரி வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்பாவும் வந்து முன்னாடி பார்த்து ஓட்டணும், இப்படி ஓட்டணும், ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும்போது இப்படி ஓட்டணும், இப்படி திருப்பணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. 10-20 நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வளைவு சுழிவு இல்லாத இடமாக பார்த்து தன்னுடைய மகள்கிட்ட லாரியை கொடுக்குறாங்க. அந்த பெண் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் மிக அற்புதமாக அந்த வண்டியை வந்து ஓட ஆரம்பிக்குது. லாரியை ஓட்டி காட்டின பிறகு அவருக்கே ஆச்சரியமாயிருச்சு, நம்மளுடைய மகளா அது, நம்மள மாதிரியே அசால்ட்டாக ஓட்டுறாளே அப்படின்னு சொல்லி உடனே முழுமையாக ஓட்ட வந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறார் அந்த லாரியை. அதுக்கப்புறம் இந்த இருமணம் பெட்ரோல் நிலையத்திலேருந்து மணப்புரம் வரைக்கும் ஓட்ட கற்றுக் கொடுக்குறாரு. அங்கேயும் பெட்ரோல் நிரப்பிட்டு இருமணம் பெட்ரோல் நிலையத்திற்கு வந்து டெலிஷாங்கிற பெண் வந்து லாரியை ஓட்டிட்டு போகுது. ஓட்டிக்கிட்டே வந்து சரி நம்முடைய மகள் வந்து நம்மள மாதிரியே ஓட்டுறா அப்படின்னு சொல்லி லைசன்ஸ்லாம் வாங்கிடுறாங்க. அதுக்கு பிறகு இருமணம் பெட்ரோல் நிலையத்தில் முதலாளிக்கிட்ட தன்னுடைய மகள் நல்லா லாரி ஓட்டுறதாகவும் மகளுக்கு வேறு லாரி வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பெட்ரோல் நிலைய ஓனர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு மாதம் உங்கள் பெண் வந்து எப்படி லாரி ஓட்டுறாங்கிறத பார்க்கணும், நல்லா ஓட்டுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள் மகக்கிட்ட அடையாள அட்டையை நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஒரு மாதத்தில் உன்னுடைய மகள் எந்த விபத்தையும் வந்து பண்ணக்கூடாது, எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா ஓட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த மாதிரி அந்த பெண்ணை வந்து வேறு எந்த ஒரு புகாரும் இல்லாமல் எந்த ஒரு விபத்தும் இல்லாமல் ஒரு மாதம் சிறப்பாக வந்து அந்த பெண் வந்து வண்டியை ஓட்டுறாங்க. இதை பார்த்து அந்த இருமணம் பெட்ரோல் நிலைய முதலாளி வந்து டெலிஷாங்கிற பெண்ணுக்கு அவளுடைய பேரில் ஒரு அடையாள அட்டை தயார் செஞ்சு அதுக்கு பிறகு ஒரு லாரியையும் சொந்தமாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இனிமேல் உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், நீ தான் வந்து வண்டி ஓட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அந்த பெண் தினமும் இருமணம் பெட்ரோல் நிலையத்திலிருந்து மணப்புரம் வரைக்கும் பெட்ரோலை வந்து எடுத்துக்கிட்டு மறுபடியும் இருமணம் பெட்ரோல் நிலையத்திற்கு அவங்க வருவாங்க. அதுக்கு பிறகு போய் வரக்கூடிய தொலைவு அங்கேருந்து இங்கே எவ்வளோ அப்படின்னா கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இதே மாதிரி தினமும் வந்து போயிட்டு வர்றாங்க. திருச்சூர் அவருடைய சொந்த ஊர். அங்கேருந்து இருமணம் பெட்ரோல் நிலையத்திற்கு வருவாங்க. அங்கே அவங்களுக்கு தேவையான லைசன்ஸ், ஆர்சி புக் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மறுபடியும் மணப்புரம் கிளம்புவாங்க. அங்கேருந்து பெட்ரோல் எடுத்துக்கிட்டு வந்து இங்கே வந்து நிரப்புவாங்க. இப்படி போயிட்டு வந்து கொண்டிருக்கும் போது தான் காவல் அதிகாரிகள்கிட்ட உங்ககிட்ட நான் வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க டெலிஷா. அதை பார்த்தோன்னே காவல் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, டெலிஷாங்கிற பெண்ணை வந்து கைத்தட்டி பாராட்டுறாங்க. என்னம்மா அந்த 23, 24 வயசுலேயே இவ்வளோ பெரிய கனரக வாகனத்தை பெட்ரோல் நிரப்பிக்கிட்டு போகிற ஒரு வாகனத்தை ஓட்டக்கூடிய அளவுக்கு உனக்கு திறமை இருக்குன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது, இது வந்து ஒரு அசாதாரணமான விஷயம் அப்படின்னு சொல்லி, சரிம்மா நீயே இந்த லாரியை வந்து ஓட்டு அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து லாரியை ஓட்ட வைக்கிறாங்க.
லாரி வந்து அந்த பெண் ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. வண்டியில் ஏறி சீட்டில் உட்காந்து லாரி அந்த பெண் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போதே காவல்துறை அதிகாரிகளே அந்த பெண் லாரி ஓட்டக்கூடிய காட்சியை புகைப்படமாக எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிடுறாங்க. இந்த பதிவு தான் சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் பரவ ஆரம்பிக்குது. எல்லா செய்தி சேனல்கள்லையும் வருது. அதுக்கு பிறகு பல பேர் இந்த பதிவை பார்த்துட்டு டெலிஷாங்கிற பெண் வந்து அந்த லாரியை ஓட்டக்கூடிய காட்சியை பார்த்துட்டு தங்களுடைய பாராட்டுகளை, தங்களுடைய வாழ்த்துக்களை, விஷயத்தை தெரிவிக்கிறாங்க. அதுக்கு பிறகு டெலிஷா அப்படிங்கிற பெண் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது பல பெண்களுக்கு ரொம்பவும் இன்ஸ்பைரிங்காக இருக்கும் நிச்சயமாக அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இல்லை. ஏன்னா விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் யாரால வேணாலும் எதுனாலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நான் செஞ்சிருக்கிற அந்த ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு உதாரணம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய விடாமுயற்சியாலையும் என்னுடைய அப்பாவுடைய உதவியாலையும் என்னுடைய அப்பா தந்த அந்த ஊக்கத்தாலையும் தான் இந்த ஒரு வண்டியை வந்து என்னால் ஓட்ட முடிந்தது, இந்த லாரியை ஓட்ட முடிந்தது. எந்த செயலையும் செய்வதற்கு நம்மக்கிட்ட விடாமுயற்சி இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து நெகிழ்ச்சியோடு பகிர்ந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் உண்மையாக நடந்த ஒரு நிகழ்வு. இதை கேட்கிற போதே நமக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குன்னா, இதை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இந்த விஷயத்தை வந்து அப்ளை பண்ணும்போது, அதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது அதுக்கு எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் சரி, யார் எதிர்த்தாலும் சரி, நம்ம நம்ம ரூட்டில் அந்த விஷயத்தை போயிட்டு செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக அதற்கான ஒரு பலன், வெற்றி அவசியம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு டெலிஷா அப்படிங்கிற பெண் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு சாதனைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம் தான் சொல்லணும். நிச்சயமாக பல பேர் வந்து இதை பார்த்துட்டு சோசியல் மீடியாவில் தங்களுடைய விஷயத்தை வந்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. நீங்களும் இந்த வீடியோவை கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பெண் டெலிஷாங்கிற பெண்ணை பாராட்டுறதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன இருந்தாலும் அதை வந்து நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் வெளிப்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுடைய பாராட்டும் இந்த பெண்ணை வந்து சென்றடையும். இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணும்போதும் அது இன்னும் உங்களுடைய புகழை வந்து நீங்கள் பரப்புறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை அதிகமான பேருக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ், இது மாதிரி பல அரிய தகவல்கள், இன்ஸ்பைரிங்கான நியூஸ் இது எல்லாத்தையுமே உடனுக்குடன் தெரிந்து கொள்ளணும்னா நம்ம உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.